வைசாகி பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி நாட்டு மக்களுக்கு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் அறுவடை நேரத்தில் கொண்டாடப்படும் புத்தாண்டு பண்டிகைகள் நமது சமூக மரபுகளையும் வேற்றுமையில் ஒற்றுமையையும் குறிப்பதாக கூறியுள்ளார். இந்த பண்டிகைகள் மூலம் நமக்கு உணவு அளிக்கும் அன்னதாதா எனப்படும் விவசாயிகளின் கடின உழைப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், இந்த பண்டிகைகள் இயற்கை மற்றும் நமது கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பண்டிகைகள் நமது நாட்டின் வளர்ச்சிக்காக உறுதி மற்றும் அர்ப்பணிப்புடன் பணியாற்ற நம்மை ஊக்குவிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், எழுச்சிமிகு புத்தாண்டு பண்டிகைகள் நாடு முழுவதும் பல்வேறு பழக்க வழக்கங்கள், பாரம்பரியங்களை வெளிப்படுத்துவதாகவும் செழுமை மிக்க கலாச்சார உணர்வுகளை பிரதிபலிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இயற்கைக்கும் மனித வாழ்க்கைக்கும் நல்லிணக்கத்தை பண்டிகைகள் ஏற்படுத்துவதாக கூறியுள்ள அவர், நாட்டு மக்களுக்கு இந்த பண்டிகைகள் மகிழ்ச்சியையும் அபரிமிதமான அறுவடையையும் பிரகாசமான எதிர்காலத்திற்கான நம்பிக்கையையும் ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வைசாகி வாழ்த்துச் செய்தியில், இந்த பண்டிகை புதிய நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் மக்களுக்கு வாழ்க்கையில் கொண்டு வரட்டும் என தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகை ஒன்று கூடல் உணர்வு, நன்றி மற்றும் புதுப்பித்தல் ஆகியவற்றை ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் கூறியுள்ளார்.